ஈப்போ தேவ மகா காளியம்மன் ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு திருவிழா செப்டம்பர் ஏழாம் தேதி நடைபெறும். ஜெயசீலன் சுப்பையா தகவல். ஈப்போ மாநகர மைய பகுதியான ரயில்வே ஸ்டேஷன் பின்புறம் அமைந்திருக்கும் தேவ மகா காளியம்மன் ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு திருவிழா வரும் சனிக்கிழமை செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று நடைபெறவுள்ளதாக ஆலய தலைவர் ஜெயசீலன் சுப்பையா கூறினார்.
நான் வந்து இந்த ஆலய தலைவர், இந்த ஆலய குரு சாமியார் இவர். இவர் வந்து ரத்தனம் பேர் சுரேஷ். ஸோ நாங்கள் வந்து இந்த அறுபதாம் ஆண்டு திருவிழா நாங்கள் நடத்த வரோம். இந்த மாதிரி என்னென்னா, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே கரகம், சக்தி கரகம் மாரியம்மன் கோயில் ஆத்தாங்காரம் ஓரத்துலேருந்து நடைபெற்று வரோம். நேராக வந்து ஆலயம் வந்து சேரும். ஆலயம் வந்து சேர்ந்தோடனே தீமிதி உற்சவம் நடைபெறும். தீமிதி உற்சவம் நடந்து நடைபெற்ற கையோட மறுநாள் வந்து காலையில் ஆறு மணிக்கு ஹோம பூஜை, கும்ப பூஜை நடந்து அம்பாளுக்கு அபிஷேகம்லாம் நடக்கும். அதோட பன்னெண்டு மணிக்கு மகேஸ்வரி பூஜை நடக்கும்.
இந்த ஆலயத்தின் வரலாறு மறக்க முடியாதது. எங்கள் தந்தை சுப்பையாவின் முயற்சியில் ஆலயம் சிறிய மரத்தில் நிறுவப்பட்டது என்று ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு திருவிழாவில் ஆறாயிரம் பக்தர்கள் வருகை புரிவார்கள் என நம்பப்படுகிறது. ஆலயத்தின் உபயம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதியன்று தொடங்கிவிட்டது. வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணி தொடங்கி சுங்கைபாரி ஆற்றங்கரையிலிருந்து கரகம், பால்குடம், அக்னி சட்டி, தீமிதி வைபவம் நடைபெறும். மறுநாள் காலை எட்டு மணி தொடங்கி கும்ப பூஜைகள், நூத்தி எட்டு சங்கு பூஜை நடைபெறும். பின்னர் மகேஸ்வரர் பூஜைக்கு பிறகு அன்னதானம் பரிமாறப்படும்.
அன்னைக்கு சாயந்தரமே இங்கே ஆலயத்திலிருந்து அம்மாவோட சப்பரம் இங்கேருந்து நேராக ஆத்தாங்கரைக்கு போயிட்டு அங்கேருந்து புறப்பட்டு அக்னி சட்டியோட ஆலயம் வந்து சேரும். அன்னைக்கு சனிக்கிழமை ராத்திரி மணி ஆறரை மணிக்கு சாயந்தரம் இந்த உற்சவம் நடைபெறும். அதோட முடிஞ்ச கையோட மறுநாள் நைட்டுக்கிழமை மத்தியானம் இடும பூஜை, பன்னெண்டு மணிக்கு மேலே இடும பூஜை, சாப்பாடு அன்னதானம் நடைபெறும். ஸோ நீங்கள்லாம் வந்து திரண்டு வந்து இந்த ஆலயத்து திருவிழாவை நல்லபடியாக நடத்தி நீங்கள் வந்து செயல்பட்டு வரணும். ஸோ அதான் அன்போடு நாங்கள்லாம் கேட்டுக்கிறோம். மக்களுங்க நிறையா வருவாங்க, ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் வருவாங்க திறந்து இந்த மூணு நாலு நாளும். ஸோ இந்த திருவிழா நல்லபடியாக நடக்க நீங்கள்லாம் திரண்டு வரணும்.
இவ்வாலயத்தின் தற்பொழுது புதிதாக கட்டப்பட்டு வருவதாகவும் அதற்கு மக்களின் ஆதரவும் வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். ஆலயத்தின் ஆஸ்தான குருக்களான ரேத்ரம் சுப்பையா என்ற சுரேஷ் பூஜைகளை வழிநடத்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube மற்றும் டிக்டாக் அலைவரிசையை பின்தொடருங்கள். நன்றி.